நீங்கள் பார்க்குற car Honda City V type diesel variant, 2016 model, ஒரே ஓனர், கிலோமீட்டர் 93,000 கிலோமீட்டர், சுந்தரம் ஹோண்டாவில் சர்வீஸ் ரெக்கார்டு. பாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுண்ணே. டச்சப் ஆயிருக்குன்னா ஃப்ரண்ட் பம்பர் லைட்டாக ஒரு பெயிண்ட் டச்சப் ஆயிருக்கும். ஃப்ரண்ட் டயர் 80% இருக்கும், பேக் டயர் 50% இருக்கும். Double air bag, ABS, power window, central lock எல்லாம் வந்துடும். ரிமோட் கீ வந்துடும். கார் நல்ல கண்டிஷனில் இருக்குண்ணே. கார் மதுரையில் பார்க்கணும். 6,55,000 கேட்குறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும்ண்ணே. 2016 ஹோண்டா சிட்டி டீசல் வேரியண்ட்டு 6,55,000. யாருக்காவது தேவைப்பட்டால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கண்ணே. மதுரையிலேருந்து வேல்முருகன். நீங்கள் பார்க்குற car Honda City V type diesel variant, 2016 model, ஒரே ஓனர், கிலோமீட்டர் 93,000 கிலோமீட்டர், சுந்தரம் ஹோண்டாவில் சர்வீஸ் ரெக்கார்டு. பாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுண்ணே. டச்சப் ஆயிருக்குன்னா ஃப்ரண்ட்.